இரவில் நாய்களை வேட்டையாடும் ஒரு முனியப்பனை பத்தி உங்களுக்கு தெரியுமா? சுந்தரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன மன்னன் அந்த காலத்துல வாழ்ந்து வந்துட்டு இருக்கான். அவன் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வேட்டை நாய்களை வளர்த்துருக்கான். அவனுக்கு கல்யாணம் ஆச்சு. அதே ஊர்ல மேகலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான பொண்ணு இருந்தா. அவ பார்த்தீங்கன்னா சலவை தொழில் பண்ணிட்டு இருக்கா. அவ கூடயே தான் கருப்பன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தனும் வேலை செஞ்சுட்டு இருந்தான். இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப காலமா காதல் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஒரு தடவை பார்த்தீங்கன்னா இந்த மேகலையை அந்த சுந்தரன் அப்படிங்கிற மன்னன் பார்த்துறான். பார்த்து இந்த மேகலை மேல ரொம்பவே அதிகமான காதல் வந்தது. பல டைம் அந்த மன்னன் அந்த பொண்ணுகிட்ட போய் பேசியிருக்கான், உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா அந்த பொண்ணு ஒத்துக்கவே இல்லை. இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க அந்த மன்னனோட மனைவி ஏத்துக்கல. அதுக்கப்புறமா அந்த கருப்பனும் மேகலையும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த மன்னன் பார்த்தீங்கன்னா சரியான கோவமாகி அந்த கருப்பனை தூக்கி நாடே கடத்திடுறாங்க. அப்புறமா அந்த மேகலையை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி தினமும் சித்திரவதை பண்ணியிருக்கான். ஒரு நாள் அந்த மன்னனோட மனைவி இந்த மேகலை கிட்ட போய் ஆசை வார்த்தைகளை சொல்லி தனியாக கூட்டிட்டு போய் இந்த மன்னன் ஏகப்பட்ட நாய்களை வளர்த்தான் பார்த்தியா, அந்த நாய்களுக்கு நடுவில் போட்டா. அந்த பொண்ணு அந்த நாய்கிட்ட மாத்தி அப்படியே நிறைய கடி வாங்கி அங்கேயே இறந்து போயிடுறா. அந்த கருப்பன் எப்படியோ தன்னோட ஊரை கண்டுபிடிச்சு திரும்பியும் தன்னோட ஊருக்கே வந்துடுறான். வந்து விஷயம் தெரிஞ்ச அவன் பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற எல்லா நாய்களுமே கொன்னு போட்டுறான். அது மட்டும் இல்லாம அந்த மன்னனோட மனைவியும் கொன்னு போட்டுறான். அவன் ஒரு கோவத்திலையும் சோகத்திலையும் ஏதனால ஊர் மக்கள் அவனுக்காக ஒரு கோயிலை கட்டுறாங்க. ஸோ இப்பவும் பார்த்தீங்கன்னா அந்த ஊர்ல யாருமே நாய் வளர்க்க மாட்டாங்க. நாய் வளர்த்தா இந்த கருப்பன் வந்து தூக்கிட்டு போய் கொன்றும்னு சொல்லிட்டு அந்த மக்களால் நம்பப்படுது.